சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறப்பான திட்டமிடல் மற்றும் தீர்க்கமான சிந்தனை மூலம் பல வெற்றிகளை அடையக்கூடிய நாள். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முயற்சிகள் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழிலில் புதிய வாய்ப்புகள் இன்று உங்களை நோக்கி வரலாம். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க ஏற்ற நாள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும் வகையில் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குழு வேலைகளில் உங்கள் தலைமைத்துவத்தால் மற்றவர்களிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக தொடர்புகளை ஆராய்வதற்கு இது சிறந்த நேரம். தொழில்முறை பயணங்கள் சிலவற்றில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. திட்டமிட்ட செயல்பாடுகள் உங்கள் வெற்றியை உறுதிப்படுத்தும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கலாம். புதிய முதலீடுகளை ஆராய்வதற்கு நல்ல நாள். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை அதிகரிக்கவும். பெரிய செலவுகள் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் முழுமையான ஆராய்ச்சி செய்து முன் செலவழிக்கவும். நிதிநிலை தொடர்பான முடிவுகள் எடுத்துவிடுவதற்கு சிறந்த நேரம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல அணுக்கம் நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிடுவதால் உறவுகள் மேலும் வலுப்படும். குழந்தைகளின் செயல்திறன் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வீடு மற்றும் குடும்பச் சூழலில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். பெற்றோர்களின் ஆதரவால் மனதிற்கு தெளிவு கிடைக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வது உடல் நலத்தை மேம்படுத்தும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றி உடல் எடையை சரியாக பராமரிக்கலாம். மன அழுத்தம் ஏற்பட்டால் தியானம் செய்வது நல்லது. போதிய தூக்கம் உங்கள் உடல் செயல்பாட்டை மேம்படுத்தும். நீர்சத்து அதிகமாக எடுத்துக்கொள்வது அவசியம். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. யமகண்டம் முற்பகல் 9 மணி முதல் முற்பகல் 10:30 வரை.